பிறப்பிலே மகிமை, கடவுளுடைய மகிமை மக்கள் மயமாக்கப்பட்டது. மகிமை இறை பிரசன்னத்தோடு இறை வெளிப்பாட்டோடு தொடர்புடையதாக இருக்கிறது. யாத்திரையாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிர இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது, ஆலயத்திலே வெளிப்படுவதாக கருதப்பட்ட இறை மகிமை மக்கள் வாழுகின்ற இடத்திற்கு சென்று அவர்களை சந்தித்தது என்று நாம் பார்க்கிறோம். இதை நாம் லூக்கா இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். யாத்திரையாகமம் இருபத்தி எட்டு இரண்டிலே ஆரோனுக்கு மகிமையாக இருந்த எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே ஆசரிப்பு கூடாரத்திலே வெளிப்பட்ட மகிமை, இன்னும் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது ஆலயத்தை நிரப்பிய மகிமை. இந்த மகிமை இப்போது மக்கள் மயமாக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இந்த மகிமை இப்போது மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற, தங்கிக் கொண்டிருக்கிற வயல்வெளிகளுக்கு கடந்து சென்றது என்று நாம் பார்க்கிறோம். வயல்வெளிகளிலே மந்தையை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களை சுற்றிலும் ஆண்டவருடைய மகிமை பிரகாசித்தது என்று நாம் பார்க்கிறோம். மக்கள் மயமாக்கப்பட்ட மகிமை, மக்கள் மயமாக்கப்பட்ட ஆண்டவருடைய மகிமை மாற்றத்திற்கு வித்திட்டது என்று நாம் பார்க்கிறோம். பல மாற்றங்கள், இந்த அனுபவம் பல மாற்றங்களை இந்த உலகத்திலே ஏற்படுத்தியது. மகிமைப்படுத்தப்பட்ட மரியாள் ஆண்டவருடைய தாயாக மாற்றப்பட்டார்கள். மகிமைப்படுத்தப்பட்ட மரியாள், அவமானப்படுத்தப்பட பட வேண்டிய மரியாள் ஆண்டவருடைய தாயாக மாற்றப்பட்டார்கள். தச்சனாக இருந்த யோசேப்பு ஆண்டவருடைய வளர்ப்பு தந்தையாக மாற்றப்பட்டார். புறக்கணிக்கப்பட்ட மேய்ப்பர்கள் மகிமை அடைந்தார்கள். மந்தைகளுடைய கூடாரம் தொழுவம் தெய்வ மகனுடைய வீடாக மாற்றப்பட்டது. பெத்லகேம் என்ற சிற்றூர் தெய்வ மகனுடைய வீடானது, புண்ணிய பூமியானது. இந்த பெத்லகேம் சிற்றூர் புண்ணிய பூமி, அது ஒரு புனித இடமாக மாற்றப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே இயேசுநாதர் சொன்னார், நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.